அ.தி.மு.க. ஒருங்கிணைக்கப்படவில்லை என்றால் இந்த ஆண்டு இறுதிக்குள் தலைமையில் மாற்றம் ஏற்படும் என அக்கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே.சி. பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் உள்ள இல்லத்தில் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மக்களிடையே திமுகவுக்கு செல்வாக்கு இல்லை என்ற போதிலும் அதிமுகவில் நிலவும் உட்கட்சி குழப்பத்தை பயன்படுத்தி திமுக வெற்றி பெற்று வருவதாக கே.சி. பழனிசாமி கூறினார். அதிமுகவை ஒருங்கிணைத்தால் மட்டுமே தேர்தலில் வெற்றி பெறுவது சாத்தியம் என்பது சாதாரண தொண்டர்களுக்கு கூட தெரிந்துள்ள நிலையில் அதனை எடப்பாடி பழனிசாமி உணர மறுப்பதாக அவர் சாடினார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அதிமுகவில் இருந்து நீக்கினால் தலைமையில் மாற்றம் ஏற்படுவது உறுதி என்றும் அவர் கூறினார்.
எல்லோரும் என்ன எதிர்பார்க்கிறாங்க? இந்த இயக்கம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும். உலகத்துக்கே தெரியுது, ஒரு ஆளுக்கு மட்டும் அது புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது.
செங்கோட்டையன் அவர் வந்து அவரே எடப்பாடி பழனிசாமி நீக்கிறார் அப்படின்னு சொன்னா எந்த மாதிரியான விளைவுகள் அவர் சந்திக்க நேரிடும் நினைக்கிறீங்க பொலிட்டிக்கலா?
அதான் அதை ஒரே வயர் சொல்லிட்டல, தலைமை மாற்றம் ஏற்படும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நீடிக்க மாட்டார்.
2026 சட்டப்பேரவைத் தேர்தலை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக சந்திப்பது சந்தேகமே என்றும் அவர் தெரிவித்தார். கே.ஏ. செங்கோட்டையனை தொடர்ந்து அதிமுக தலைமைக்கு எதிராக பலரும் குரல் கொடுப்பார்கள் என்றும் கே.சி. பழனிசாமி கூறினார்.